திருவள்ளூர் ஆகட்டும், செங்கல்பட்டு மாவட்டம் ஆகட்டும், அந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு இதுவரை ஒரு பைசா கூட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட் பேரிடர் நிதியிலிருந்து அளிக்கவில்லை. ஏன் அளிக்கவில்லை? இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி துரோகம் செய்கின்ற பாஜக அரசு, துரோகம் செய்கின்ற ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கின்ற ஒன்றிய அரசிற்கு தேர்தலில் மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவார்கள். இருந்த போதிலும் ஒன்றிய அரசுடைய ஆதரவு இல்லை, ஒன்றிய அரசிடமிருந்து உரிமை தொகையை பெற முடியவில்லை என்று இருந்தாலும் தமிழ்நாட்டு நிதிநிலையை வைத்தும் உலக முதலீட்டாளர்களை முதலீட்டை வைத்தும் அழகாக ஒரு மிகப்பெரிய செப்பனிடப்பட்ட ஒரு படிவத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார் மாண்புமிகு நிதியமைச்சர். அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். குறிப்பாக கடந்த முறை நான் முதல்வன் திட்டமாகட்டும், அரசு பள்ளிகள் உதவி பெறும் பள்ளிகள் எல்லாம் நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து சட்டப்பேரவையில் வலியுறுத்தினார்கள், மக்கள் மன்றத்தில் எங்கள் தலைவர் வலியுறுத்தினார்கள். அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்தும் இந்த திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று என்று மாண்புமிகு முதலமைச்சர் காங்கிரசுடைய கோரிக்கையை ஏற்று, சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று அதை அரசு உதவி பெறும் பள்ளிகள், குறிப்பாக இந்த சிறுபான்மை நிறுவனங்களுக்கும் இந்த உதவித்தொகை நீடிக்கப்படும் என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. அதே போன்று பல அறிவிப்புகள் நிதியை கூடுதலாக கொடுத்திருக்கிறார்கள், உளமாற பாராட்டுகிறோம். கல்வி பள்ளி கல்வித்துறைக்கு நல்ல நிதியை அளித்திருக்கிறார்கள். பள்ளி கல்வித்துறை கவனிக்க வேண்டிய தொகை துறை. அதே போன்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை, கடல் வழியை நீல புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று கடல் வழியை பாதுகாக்க வேண்டும், கடற்கரையை பாதுகாக்க வேண்டும் என்று அதற்கும் சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். மனமாற காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது. நிகராக சொல்ல போனோம் என்றால் இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு நிகருக்கு நிகரான நிதிநிலை அறிக்கை என்று.
சார், மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு தான் தமிழ்நாட்டுல புதிய பெயர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
தமிழகத்துல கல்வி படித்தாலே
நான் முதல்வன் திட்டம் எந்த அரசு? மோடி அரசு அறிவிச்சதா?
மகளிர் உரிமை தொகை,
இல்லந்தேறும் கல்வி மோடி அரசு அறிவிச்சதா?
புதிய கல்விக் கொள்கை இருக்கிறதா?
இருங்க இருங்க இருங்க. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மக்களுக்கு மோடி அரசு அறிவிச்சதா?
காலை உணவு.
காலை உணவு திட்டம் மாணவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் காங்கிரஸ் ஆட்சியில. காலை உணவு திட்டம் என்றதை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் மாண்பு முதலமைச்சர். இது மோடியுடைய திட்டமா? தமிழ்நாடு இந்தியாவிற்கே இன்று பல துறைகளில் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஏற்றுமதியில முதன்மை மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இது மோடியுடைய திட்டமா? இது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக பேச வேண்டும் என்று பாஜகவுடைய தலைவர்கள் இதே வேலையாக இருக்கிறார்கள். உண்மையை பேச முடியாதவர்களால் உண்மைக்கு புறம்பாகத்தான் பேசுவார்கள். அதுதான் பாஜக.
சார், வீடு தமிழகத்துல கல்வி
எது
ம் வீடு கட்டும் திட்டம் வந்து மத்திய அரசோட திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கிட்டாங்க. இன்னும் எத்தனை லட்சம் பேர் உள்ள
வீடு கட்டும் திட்டம் இருங்க நான் சொல்றேன், அதுக்கு பேரு Prime Minister Awas Yojana, P M A Y.
Indira. ஆமாம்,
இது மாதிரி ஒரு குளறுபடி திட்டம் ஒன்றிய அரசுல எந்த திட்டமும் கிடையாது. இந்த பிஎம்ஏஒய்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு செஞ்சாங்க. இந்த கணக்கெடுப்பு செஞ்சு இறந்தவர்கள் பெயரை நீக்க முடியவில்லை, புதிய பயனாளிகளை சேர்க்க முடியவில்லை. பெரிய குளறுபடி நடந்துட்டு இருக்கு இந்த திட்டத்தில். Total failure union government. அது மட்டும் இல்லை, இந்த பிஎம்ஏஒய்ல ஒன்றிய அரசு திட்டம் எப்படி சொல்ல முடியாத கொண்டு வந்தது நீங்க. ஆனா நிதி தமிழ்நாடு அரசு அறுபத்தைந்து விழுக்காடு கொடுக்குது. ஆனா அங்க பாத்தீங்கன்னா இது பிஎம்ஏஒய் திட்டம்னு எல்லா வீடுகளையும் எழுதியிருக்கோம். நாங்க பொதுக்கணக்கு குழு போகும்போது அதை கண்டிச்சு சொல்லியிருக்கோம். இது மாண்புமிகு தமிழக அரசின் முதலமைச்சருடைய நிதியளிப்பு அறுபத்தைந்து விழுக்காடு இருக்கிறது. மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து தமிழ்நாடு அரசு. ஆனால் அதுக்கு பேரு பிஎம்ஏஒய்.
இப்போ சட்டப்பேரவை தொடங்கிய நாள்ல இருந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி வந்து சட்டப்பேரவைக்கு வராமலே இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
அந்த அம்மா வந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், வழக்கறிஞர். இந்த பாஜக வந்து புள்ள பிடிக்கிறவனுங்க கிராமத்தில் சொல்லுவாங்க, பிள்ளைங்கெல்லாம் வெளியான மாட்டாங்க, புள்ள பிடிக்கிறோம் புள்ள பிடிச்சி போகணும். அது மாதிரி யார் யாரெல்லாம் திறமையாக இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் விவரமாக இருக்கிறாங்களோ அவங்கள பிடிக்கலாமான்னு வலை வீசுவாங்க. அவர்கள் வீசும் வலைக்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி சிக்க மாட்டார். விவரமானவர், புத்திசாலி. அவருடைய உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கை நடத்துவதற்காக அவர் ஐந்து நாட்களாக புதுடெல்லியில் இருக்கிறார். உடனே பாஜகவுடைய தலைவர்கள் அணுகி சேர்த்து கொள்ளலாமா என்று துடிக்கிறார்கள். அது நடக்காது.
ஆனா காங்கிரஸ்ல விஜயதாரணி அதிருப்தியில இருப்பதாகவும் சொல்லப்படுது. உண்மையா அதிருப்தி தானா?
ஒரு அதிருப்தியும் கிடையாது.
ஏங்க ஒரு அதிருப்தியும் கிடையாதுங்க. மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. எங்களோட மகிழ்ச்சியோடு இருந்தவர் தான் நேற்றைய வரைக்கும்.
கொறடா
என்ன அதிருப்தி இருக்கு?
கொறடா
எல்லாரும் கொடுத்துருக்காங்க, கொரோனாவாக இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து எல்லாத்தையும் செஞ்சிருக்கு, இன்னும் அவங்களுக்கு நிறைய செய்யறதுக்கும் இருக்கு. நன்றி.
சார், தமிழகத்துல அரசு பள்ளியில பயின்றாலே பணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு. மாணவர்களுக்கும் அந்த அறிவிப்பு வந்து
இல்லை, அரசு பள்ளிகள் மட்டும் கிடையாது, அரசு உடைய உதவி பெறும் பள்ளிகள் எல்லாத்துக்கும் இதை நீட்டிச்சிருக்காங்க. இதை வரவேற்கத்தக்கது.
அசெட் வந்து கால் அசெட் வந்து.
வடசென்னை வளர்ச்சி நிதி திட்டத்துக்கு வந்து கடந்த முறை ஆயிரம் கோடி ஒதுக்குனாங்க, தற்போது ஒதுக்கி இருக்காங்க. ஆனா பெரும்பாலான திட்டங்கள் செயல்படுத்தல வடசென்னை வளர்ச்சி.
இப்போ என் தமிழ்நாடு அரசு மனசாட்சி உள்ளவர்கள் தெரியும், பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டு கொரோனா பெருந்தொற்று, அதற்கப்புறம் வெள்ளம், இயற்கை பேரிடர் சீற்றம், இது எல்லாத்தையும் சமாளித்து இன்னும் சொல்ல போனால் ரெண்டே முக்கால் ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு தமிழ்நாடு அரசுக்குன்னு எல்லாம் சொல்லலாம். இவர்கள் முழுமையாக ஆட்சி செய்யறது ஒன்றரை ஆண்டுகள் தான். ஏறக்குறைய ஒன்னே கால் ஆண்டுகள் பேரிடர்லையும் வெள்ளத்துலேயும் சீற்றத்துலையும் இயற்கை சீற்றத்துலையும் போயிடுச்சு. இதை திறமையாக செஞ்சு அங்கங்கே பணிகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் எஞ்சிய நாட்களில் ஒரு முழுமை பெற்ற தமிழ்நாடாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கு. Thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.